Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்க முடியுமா? சுகத்தை உருவாக்க வேணுமா? ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்க வேணுமா? நல்ல தொழிலை உருவாக்க வேண்டுமா? உருவாக்க வேணும்னா அதுக்கு பொருள் தேவைங்க. ஒரு வீடை கட்டணும்னா எப்படி செங்கல் தேவை, மண்ணு தேவை, கல் தேவை, ஒரு வரைபடம் தேவை, ஒரு உருவம் தேவை, ஒரு ஆர்கிடெக்ட் தேவை, ஒரு ஐடியா தேவை. இது எல்லாமே இந்த வார்த்தைக்குள்ளாக இருக்கிறது என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. அப்ப இந்த வார்த்தையினுடைய மேன்மை இதுதான். அதனால தான் சொல்லியிருக்குது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. அப்ப கர்த்தர் வார்த்தையை சொல்லி எல்லாத்தையும் உண்டாக்குனார். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரமும் வல்லமையும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் மறுபடியும் பிறந்த தேவனுடைய பிள்ளைக்கும் அப்படி உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமையை தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக கொடுத்துட்டார். சிலர் நினைக்கிறாங்க, என்ன ஒரு வார்த்தை வார்த்தைன்னு சொல்றாரு, நான் சுகமானேன்னு சொல்லுன்றாரு, என் தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டுன்னு சொல்லி, என்ன இது அப்படி நான் விளங்குறது இல்லை அவங்களுக்கு. என்ன பண்ணி கொண்டிருக்கிறேன்? இந்த வார்த்தைக்குள்ளே தான் விசுவாசம் இருக்குது. இந்த விசுவாசத்துக்குள்ளே தான் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படக்கூடிய, நான் வேண்டியதை உருவாக்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கிறது. எனக்கு ஒரு செழிப்பான, வளமான, சுகமான, ஆரோக்கியமான, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய எல்லாம் எதுக்குள்ளே இருக்குது? இந்த வார்த்தைக்குள்ளே இருக்குது. அதனால தான் நான் வார்த்தை எடுக்க வேண்டும். அந்த வார்த்தையை எடுத்து நான் உபயோகப்படுத்தும் போது தான் நான் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்காக, ஒரு உலகத்தை எனக்காக நான் உருவாக்க முடியும் என்பதுதான் தேவனுடைய வார்த்தையினுடைய போதனை. அப்போ தேவன் எப்படி உண்டாக்குனார்னு பாருங்க. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். ஒரு சில காரியங்களை சுட்டி காண்பிக்கிறேன். இருபத்தாறாம் வசனம் எப்படி உண்டாக்குறார் பாருங்க. மனுஷன் எப்படி உண்டாக்குறார் பாருங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. பாருங்க, உள்ளத்தில் இருக்கிறத பேசுறார், என்ன வேணுங்கிறத பேசுறார். உள்ளத்தில் ஒரு ஐடியா இருக்குது, மனுஷனை உண்டாக்கணும்னு ஒரு ஐடியா இருக்குது. அந்த மனுஷன் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும் என்கிற ஐடியாவும் உள்ளத்தில் அவருக்கு இருக்கிறது. குறிப்பா சொல்றாரு, சும்மா ஒரு மனுஷனை உண்டாக்குவோம், எதையா ஒன்று உண்டாக்குவோம் அப்படி இல்லை. நமது சாயலின்படி நமது ரூப நம்மை போலவே இருக்கும்படியாக மனுஷனை உண்டாக்குவோமாக. அவன் என்ன செய்யணுன்றது ஐடியாவும் இருக்குது. ஒரு ஃபேனை உண்டாக்குற ஆள், அல்லது ஒரு எக்யூப்மெண்ட், ஒரு மேஜையை உண்டாக்குற ஆள், ஒரு நாற்காலியை உண்டாக்குற ஆள், என்ன பண்ணணுங்கிறதுக்கு ஐடியா வச்சு தான் உண்டாக்குறார். அதுக்கேற்றவாறு தான் அது உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சேர்னா ஒரு மனுஷன் உட்கார்றதுக்காக உண்டா, யானை உட்கார்றதுக்காக இல்லை.
யானை உட்கார்ந்தா ஒடிஞ்சு போயிடும், அதுக்காக உண்டாக்கப்படல. மனுஷன் உட்கார்றதுக்காக அதுக்கேற்ற என்ன தேவையோ அதுக்கேற்ற ஒரு வலு உள்ளதாக அது உண்டாக்கப்பட்டிருக்கு. எல்லாம் அதன் அடிப்படையில் தான். முதல்ல பிக்சர், முதல்ல ஒரு ஐடியா, அதுக்கப்புறம் அதுக்கேற்ற விதத்தில் உருவாக்கப்படுகிறது. அப்ப கர்த்தர் ஒரு ஐடியா பண்றாரு, நம்முடைய சாயல் நம்முடைய நம்ம ரூப நம்ம மாதிரி இருக்கணும் ஆளு. அப்புறம் என்ன சொல்றாரு? அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமி மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். டிக்ளேர் பண்ணிட்டார். முதல்ல முதல்ல பேசிட்டார் பாருங்க, என்னவா இருக்கணும் மனுஷன், என்ன மாதிரி இருக்கணும், எல்லாத்தையும் ஆளணும், தேவனை போல இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஆள வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, தேவனை போல இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஆள வேண்டும். கர்த்தர் வாயிலிருந்து வருது பாருங்க, நோக்கங்கள் வருகிறது, அது வெளிப்படுகிறது. கர்த்தர் சொல்றாரு, எப்படி நம்ம வீடு வேணும்னா இவ்வளோ பெரிய ரூம் வேணுங்க, இத்தனை ரூம் வேணுங்க, இப்படி பாத்ரூம் இருக்கணுங்க, இப்படி வேணும்னு சொல்றோமோ அது போல வாயத்தரன்னு சொல்றாரு, எனக்கு மனுஷன் வேணும், அவன் என்னை போலவே இருக்கும், என்னுடைய ரூபத்தில் என்னுடைய சாயல்ல இருக்க வேணும், அவன் என்னை போலவே எல்லாவற்றையும் ஆண்டு கொள்கிறவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வந்து அந்த வார்த்தைகளை பேசுகிறார். இந்த வார்த்தையினால தான் எல்லாவற்றையும் மனுஷனை உண்டாக்குனார். மனுஷனை உண்டாக்குனது எது? மனுஷனை உண்டாக்குனது வந்து வார்த்தை. அப்ப பாருங்க, வார்த்தையோடு கூட தேவனுடைய ஆவியானவரும் சேர்ந்து கிரியை செய்கிறார். இதை காண்பிக்கிறேன் பாருங்க. முதலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துக்கு திருப்புங்க. முதலாம் அதிகாரம் ஆதியாகமம் ஒன்று ஒன்று பிறகு ரெண்டு. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. பூமி வந்து கர்த்தர் உண்டாக்குன போது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா உண்டாக்கி இருக்க மாட்டார். ஏன்னா அப்படிலாம் உண்டாக்குறது இல்லை அவர். அவர் உண்டாக்குறதெல்லாம் பர்ஃபெக்டாக தான் உண்டாக்குறாரு. எப்படி ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆச்சுன்னா, இந்த பிசாசானவன் அங்கேருந்து கீழே தள்ளினா இருப்பாருங்க. அவன் வந்து இங்கே எல்லாத்தையும் கெடுத்து ஒழுங்கின்மையும் வெறுமையுமான பூமியுமா ஆக்கி வச்சிருக்கிறான். இதை கெடுத்து இதை ஆக்கி வச்சிருக்கிறான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பூமியை குறித்து தான் இங்கே வாசிக்கிறோம். ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார், அது நல்லா தான் இருந்தது. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இப்போ இருக்குது. ஏன்னு சொன்னால் பிசாசானவன் அப்படி அதை ஆக்கி வைத்திருக்கிறான். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஒழுங்கின்மை வெறுமை இருக்குது, ஆழத்தின் மேல் ஜலம் இருக்கிறது, அங்கு தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. ஒரு காரியத்தை கவனிங்க, தேவன் வாயை திறந்து வெளிச்சம் உண்டா கடவது என்று சொல்லுகிறவரை ஆவியானவர் அங்கு அசைவாடி கொண்டிருந்தாலும் அங்கு இருள்தான் இருந்தது. ஆவியானவர் அசைவாடிட்டு தான் இருக்கிறாரு, ஆவியானவர் அங்க இருக்கிறாரு, ஆனா இருள் தான் இருக்குது, இருக்கிற நிலையில தான் இருக்குது, ஒழுங்கின்மையும் வெறுமையும் தான் இருக்குது, ஒன்றும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. தேவன் வந்து வெளிச்சம் உண்டா கடவுதுன்னு சொன்ன உடனே தான் வெளிச்சம் உண்டாயிற்று. இன்றைக்கு நிறைய பெந்தகோஸ்து கிறிஸ்தவர்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு சத்தியத்தை நான் சொல்லுகிறேன். ஆவியானவர் அசைவாடினால் போதாது. ஆவியானவர் ஏன் அசைவாடுறாருன்னு சொன்னா, உங்கள் வாயிலிருந்து வார்த்தை உண்டாகுமானால் அந்த வார்த்தையின்படியே காரியங்களை உண்டாக்கும்படியாக ஆயத்தமாக அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார்.
நிறைய இடங்கள்ல அவர் அசைவாடிட்டே இருக்கிறார் காலாகாலமா. ஆனா ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா வாயில வார்த்தை மட்டும் வரமாட்டேங்குது, மீதி எல்லாம் வருது. நிறைய பேருக்கு நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்றதுக்கு பதிலாக ஒரே இருளா இருக்குதுங்க, ஒரே கஷ்டமா இருக்குதுங்க. அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் கஷ்டம்தான். ஊழிய பாதையில ரொம்ப கடினமான கஷ்ட பாதையில தான் சென்று கொண்டு வருகிறேன் அடியா. பால் இல்லையாக்கும் சோறு இல்லையாக்கும் இதே தான் சொல்லிட்டு வர்றாங்களே. இது ஒன்றும் பெரிய ஒரு பெரிய அற்புதமான ஒரு புது பாட்டு ஒன்றும் கிடையாது. இது எல்லாம் பாடுற பாட்டு தான். வாயில வார்த்தை இல்லை. ஜீவனும் மரணமும் நல்லதும் கெட்டதும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. மனுஷன் தேவனை போல உண்டாக்கப்பட்டிருக்கிறான். எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளும்படியாக தேவனுடைய ரூபத்தில் அவருடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறான் என்பதை அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அறியாமல் இருக்கிறபடினாலே அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளையும் அவர்கள் துன்பங்களையும் அவருடைய கஷ்டங்களையும் அவருடைய இல்லாமையும் வறுமையும் தான் வாயை திறந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வல்லமையான ஆவியானவர் ஆதியிலே அங்கே இருள் இருந்த போது, அங்கே ஜலத்தினால் பூமி நிறைந்திருந்த போது அசைவாடி கொண்டது அதே ஆவியானவர் இன்றைக்கு சபையில் அசைவாடி கொண்டிருக்கிறாரு. இவர் வேற ஆவியானவர் இல்லை, அதே ஆவியானவர் தான் இவங்க பெற்றிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆவியானவர் ஒன்றத்தையும் உருவாக்க முடியவில்லை. அவர்களுக்கு வளமான ஒரு வாழ்க்கையை உண்டாக்க முடியவில்லை, அவர்களுக்கு வெற்றியை உண்டாக்க முடியல, அவர்களை நடத்த முடியல, அவர்களை ஒன்றும் செய்ய முடியல, பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியல. அவர் ரெடியா அவருடைய வல்லமை எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். ஆனா வாயில வார்த்தை வர மாட்டேங்கிறது. மனுஷனுக்கு புரியல, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்பது. ரொம்ப சீரியஸான விஷயம் பேசிட்டு இருக்கிறோம். ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் ஆவியானவர், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. அப்ப ஆவியானவர் நினைச்சா அவர் பாட்டுக்கு இருளை வெளிச்சமா மாத்தி எல்லாம் சரி பண்ணியிருக்கலாமே, ஒழுங்கின்மை வெறுமையமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சிருக்கலாமே. அது கர்த்தருடைய வழி கிடையாது. அவரவர் அவர் வேலை செய்கிறாங்க. ஆவியானவர் அவர் வேலை செய்கிறாரு, பிதாவாகிய தேவன் அவர் வேலை செய்கிறார், இயேசு அவர் வேலை செய்கிறாரு. வார்த்தை பேசப்பட்ட பிறகுதான் ஆவியானவர் அந்த வார்த்தைக்கேற்ப தான் செய்ய முடியும். வார்த்தையும் ஆவியானவரும் எப்போ ஒன்றா கிரியை செய்கிறார்கள். ஆவி அசைவாடினால் போதாது, அங்கே வார்த்தை இருக்க வேண்டும். உள்ளத்தில் ஆவியானவர் இருந்தால் போதாது, அங்கே வார்த்தை வாயிலே இருக்க வேண்டும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கு வார்த்தை வாயிலே இருக்க வேண்டும். அப்போ பாருங்க, தேவன் வந்து எப்படி பரிசுத்தாவியானவர் எப்படிப்பட்டவர், எப்படி இந்த பூமியெல்லாம் உண்டாக்குனார் என்பதை குறித்து ஏசாயாவின் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமாக சொல்லியிருக்குது. நாற்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில், தண்ணீர்களை தமது கைப்பிடியினால் அளந்து வானங்களை ஜானளவாய் பிரமாணித்து பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்துகிறவர் யார்? கர்த்தருடைய ஆவியை அளவிட்டு அவருக்கு ஆலோசனைக்காரனாக இருந்து அவருக்கு போதித்தவன் யார்? அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி பூமியை உண்டாக்குனாராம்? கைப்பிடினால தண்ணீர் அளந்தாராம். சும்மா கையில் பிடிச்சி பார்த்து சரி எத்தனை புடி இருக்கும் அது அப்படின்னு ஒரு ஒரு இதில் சொல்லிட்டார். அவ்வளோதான் மெஷர்மெண்ட், அவர் கால்குலேஷன், மேத்தமேட்டிக்ஸு.
வானங்களை ஜான் அளவில் அப்படி அளந்துட்டாராம். எத்தனை ஜானு போ அப்படின்னு. அப்பேற்பட்ட ஆவியானவர் இப்படிதான் எல்லாத்தையும் உண்டாக்குனார் என்று எழுதியிருக்குது. என்ன ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. அதே ஆவியானவர் தான் நமக்குள்ள இருக்கிறாரு. ஜான் அளவில் எல்லாத்தையும் அளந்து வானங்களை வச்சவர், கைப்பிடியில் தண்ணீரை அளந்து வச்சவர், எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு சொல்லி மரக்காலில் எல்லாம் பூமியின் தூளெல்லாம் அடக்குனவர். அப்படிப்பட்ட தேவ ஆவியானவர், வல்லமையுள்ளவர், அற்புதமாய் செய்கிறவர், அவர்தான் இன்றைக்கு நமக்கும் இருக்கிறார். நம்முடைய வார்த்தை மட்டும் வாயிலிருந்து வருமானால் அந்த ஆவியானவர் அவருடைய வல்லமையினால் எல்லா காரியங்களையும் நடப்பிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் இன்றைக்கி நிறைய ஜனங்கள் அவருடைய வாழ்க்கையில் ஆவியானவர் ஒன்றும் செய்ய முடியல. ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பேசுகிறது கிடையாது. இருதயத்தை நிறைவினால் வாய் பேசுன்னு சொல்லியிருக்குது. இருதயத்தை முதல்ல வார்த்தையினால் நிரப்பினா தானே வாய் பேசுறது வார்த்தையை. அதனால தான் நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன், இருதயத்தை வார்த்தையினால் நிரப்ப வேண்டும். தேவனுடைய வார்த்தையில் இல்லாததை வார்த்தைக்கு விரோதமானதை பேசிக்கிட்டே இருந்தா என்ன ஆகிறது? தேவனுடைய ஆவியானவர் கிரியை செய்யங்க இடமில்லாமல் போய்விடுகிறது. அப்போ பாருங்க, தமது சாயல் தமது ரூபத்தில் உண்டாக்குனார், எல்லாத்தையும் ஆண்டு கொள்ளும்படியாய் செய்தார் இல்லையா? பிறகு நாம் வாசிப்போம் இருபத்தி எட்டு. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். மறுபடியும் சொல்லுகிறேன், வார்த்தையை பேசுகிறார். யார் மேல? மனுஷன் பேரில் பேசுகிறார். ஆசீர்வாதத்தின் வார்த்தையை, அவன் என்னவா இருக்க வேணும் என்கிற வார்த்தையை. அதனால் தான் நான் விசுவாசிக்கிறேன், மனுஷன் என்னவா இருக்க வேணும் என்று தேவன் அவன் பேரில் வார்த்தையை பேசி இருக்கிறதுனாலே அவன் அந்த வண்ணம் இருக்க முடியும் என்பது அங்கே சாத்தியமாகிறது. ஏனென்றால் தேவன் அவனை பார்த்து பேசிட்டார், ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டார். அப்படிப்பட்ட ஒரு விதத்தில் தான் மனுஷனை தேவன் உண்டாக்கி இருக்கிறார். கல்வாரி சிலுவையினால இயேசு நம்ம வந்து மீட்டு கொண்டு மறுபடியும் அப்படி ஆளுகிறவர்களாக தான் நம்ம உண்டாக்கி இருக்கிறார். இதெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு புரியாதனால தான் என்ன பண்றாங்க, நான் இன்னும் தூசி புழு ஒன்றும் இல்லை அடியே நெம்மாத்திரம் இப்படியெல்லாம் பேசுறது ஏன்னு சொன்னால் இவர்களுக்கு இது விளங்கலை. எப்படி மனுஷனை உண்டாக்குனாரு, என்னத்தை ஆதாம் உடையவனாக இருந்தான், எதை இழந்து போனான், எது நமக்கு திரும்ப கொடுக்கப்பட்டது மீட்பின் மூலமாக, எப்படி அதிகாரம் நமக்கு உரிமையா நம் தேவன் கொடுத்த ஒரு சுதந்திரமாக இருக்கிறது என்கிறதெல்லாம் விளங்காதனால தான் தங்களை தூசி குப்பை புழு பூச்சி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜனங்க இருக்கிறார்கள். அது என்னன்னு தெரியல. கோயிலுக்குள்ளே வந்தவொடனே தான் அந்த தூசி குப்பை பூச்சி வீட்டிலலாம் சொல்றது இல்லை. ஆஃபீஸில் யாராவது பார்த்துருக்கீங்களா? ஆஃபீஸர்கிட்ட போய் நான் என்னங்க ஒரு தூசி புழு குப்பை பூச்சி அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்கிறதே கிடையாது. நான் தான் கேட்குறது, ஏன் என் கோயிலுக்கு வந்தோடனே ஆள் மாறிக்கிறேன், உள்ள அப்படி உள்ளே வந்தோடனே அடியேன் தூசி குப்பை தூ தூ புழு எல்லா வார்த்தையும் கட கட கடன்னு வருது. அது கோயில் வார்த்தைங்க அதெல்லாம்.
கோயிலில் சொல்லி கொடுத்துருக்காங்க அவருக்கு. இங்கே உள்ள நுழைஞ்சவொடனே அப்படி மாறிக்க டக்குன்னு. கடவுள்கிட்ட வந்து ஐயா நான் தூசி புழு குப்பை ஒன்றுமில்லை பூச்சி அப்படிங்கிறது, வெளியே போனோன்னு நான் தான் பெரிய ஆளுங்கிறது. என்ன மனுஷனுக்கு ஒரே குழப்பம் பாருங்க என்னன்னு. அவன் நினச்சிட்டு இருக்கிறான் க கடவுள் நம்மளை இப்படி தான் பார்க்குறாரு அப்படின்னு. கடவுள் நம்மை எப்படி பார்க்கிறார் என்பதை கண்டால் ஆச்சரியப்படுவீர்கள். கர்த்தர் சொல்றார், என்னை போலவே உண்டாக்கி இருக்கிறேன், எல்லாவற்றையும் ஆளும்படியாக உண்டாக்கி இருக்கிறேன்னு சொன்னார். உண்டாக்குனது மட்டுமல்ல, மனுஷனுக்கு என்ன பண்ணிட்டாரு? அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆளும்படியான அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த அதிகாரத்தில் ஒரு காரியம் என்னன்னா, அதிகாரம்னு சொன்னா வெறும் அதிகாரத்தை கொடுத்து பிரயோஜனம் இல்லை, அத்தாரிட்டி கொடுத்து பிரயோஜனம் இல்லை, அதோடு கூட பவரும் கொடுக்கணும். ஒரு மனுஷன் அத்தாரிட்டியில் வைக்கிறீங்கன்னு வைங்க, அந்த ஆளுக்கு வந்து பவரும் இல்லைன்னா வெறும் டைட்டில் கொடுத்து என்ன பிரயோஜனம்? அதிகாரத்தில் வல்லமையும் இருக்க வேணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்க, போலீஸ்காரங்க இருக்காங்க. போலீஸார் வந்து ஒரு பேட்ச் ஒன்று குத்திருக்காங்க பாருங்க. அதனால தான் பாருங்க, சிலர் வந்து இப்போ பெண்கள்லாம் கூட போலீஸாராக இருக்காங்க. அவங்க வந்து ஆள் பார்க்கறதுக்கு சின்னதவங்களா இருக்கலாம். இப்போ சாதாரணமாக பார்த்தா ஒரு பெண்ணு தான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் யூனிஃபார்ம் மாட்டினோன்னு மரியாதை வந்துடுது நமக்கு. அவங்க லத்தியை கையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆளை பார்த்தோன்னா அதெல்லாம் அதிகார தோரணை அதெல்லாம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு போலீஸ் பேட்ஜிங்க குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பேட்சை பார்த்தோன்னா இன்னும் ரொம்ப மரியாதை வருது இல்லையா? ரொம்ப அண அடக்க ஒடுக்கமாக அவங்கள்ட்ட நடந்துக்கணும், சொல்கிறத மரியாதையாக செய்யணும். இல்லைன்னா அவங்க அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க. சில ஆட்களுக்கு என்ன என்ன இது ஒரு பெண் தானே, என்ன நம்மளை அடிச்சா போட்டுற முடியும், நம்மளை விட அவங்களுக்கு சத்தா இருக்குது. சில ஆம்பளைங்க பாருங்க, பெரிய பலசாலிகள் இவங்க. அவங்க என்ன நினைக்கிறது, பாத்திரலாம் ஒரு கை அப்படின்னு எதையாவது பார்க்க போனால் அதிகாரத்தை சேலஞ்சு பண்ணா இடுப்புல வல்லமையை வைத்திருக்கிறார்கள். அதான் துப்பாக்கி. ஆளை சுட்டு பொசுக்கக்கூடிய வல்லமை இங்கே இடுப்புலயே இருக்குது. அதிகாரம் இருக்குது. அதிகாரம் இல்லாம அதுக்கு அடுத்தபடியா என்ன இருக்குது? வல்லமையும் இருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகம் முடிவு பரியந்தம் எனக்காக சாட்சிகளாய் இருப்பீர்கள், நீங்கள் வல்லமையை பெறுவீங்கன்னு சொல்லிருக்கு. அந்த வல்லமை தான் அது. பரிசுத்தாவியின் வல்லமை எது கொடுக்கப்பட்டிருக்கிறது? இதெல்லாம் பாருங்க, அர்த்தம் இருக்குது. வல்லமைனா நம்ம வந்து கோயில் உள்ள வந்து உட்கார்ந்து சத்தம் போடுறதுக்கு இல்லை வல்லமை. வல்லமைன்னு சொன்னா பிசாசின் அந்த சக்திகளுக்கு எதிராக, கிரிகளுக்கு எதிராக அதிகாரத்தை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். அந்த அதிகாரத்தை அந்த பிசாசானவன் எதிர்த்து நிற்கிற வேளையில நாம் என்ன பண்ணணும்? வல்லமையை உபயோகப்படுத்தி அவனை சுட்டு பொசுக்க வேண்டும். எதுக்கு பின்ன துப்பாக்கி கொடுத்துருக்குறாங்க?
ஹலோ, அதுக்கு தான் போலீஸ்காரங்களும் வெறும் கையாக அனுப்புறது இல்லை. ஏன்னா ஊர் முழுக்க ரவுடிகள் இருக்கிறாங்க, இவங்களை அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குற ஆள்லாம் இருக்கிறாங்க ஊரில். கொஞ்சம் ஏமாந்தா இவங்கள பிச்சு இது பண்ணுவாங்க. அதனால தான் என்ன பண்ண, கையை துப்பாக்கியும் கையுமா அனுப்புகிறாங்க. ரொம்ப முக்கியமான சம்பவங்கள்லாம் நடக்கும்போது ரொம்ப துப்பாக்கி பலமாக இருக்கும், பெருசாக அப்படி தூக்கிட்டு வந்து நிற்பாங்க. என்னத்தை காமிக்கிறாங்க? மரியாதையாக இரு, எனக்கு அதிகாரம் இருக்குது, அதிகாரத்தை மீறினால் இங்கே வல்லமையை உபயோகப்படுத்துவேன்னு அர்த்தம். அப்போ கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அதிகாரம் மட்டும் பெற்றவர்கள் அல்ல. இந்த அதிகாரத்தோடு எல்லாவற்றையும் ஒண்ணுமில்லாமல் ஆக்க, நம்ம எதிர்த்து வருகிற சக்திகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய மாபெரும் வல்லமையும் நாம் உடையவர்களாக இருக்கிறோம்.